எடப்பாடிக்கு போனை போடும் விஜய், இதுதான் சரியான வாய்ப்பு. தவெக எடுக்கும் முக்கிய முடிவு ட்விஸ்ட் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சிக்குள்ள தற்போது உட்கட்சி பூசல் உச்சத்துல இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்துல அந்த கட்சியை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமா காய் நகர்த்தி வந்துட்டு இருக்காரு. விரைவில் விஜயோட எடப்பாடி பழனிசாமி போன்ல பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா கூறப்படுது. கரூர்ல 41 பேர் பொதுமக்கள் விஜயோட கண் முன்னாடி பலியான சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. அந்த கட்சி கடுமையா நிலைகுலைய வச்சிருக்குன்னே சொல்லலாம். முக்கியமா கட்சிக்கு உள்ள கடுமையான உட்கட்சி பூசலை ஏற்படுத்தி இருக்கு. திமுக அதிமுகவுல எல்லா மாவட்ட செயலாளர்களுமே வந்துட்டு அமைச்சர்களை விட பவர்ஃபுல்லான நபர்களும் கூட. ஆனா இங்க மாவட்ட செயலாளரை கைது செஞ்சிருக்காங்க. ஆனா விஜய் வீடியோல ஒரு கண்டனம் தெரிவிக்கல, போஸ்ட் கூட போடல. இப்படி கைவிட்டுட்டாங்களே, இது சரியா அப்படின்னு குரல் எழுப்ப தொடங்கியிருக்காங்களாம். ஸோ பார்த்தீங்கன்னா டாப் தலைகளுக்கு இடையில இது ஒரு மோதலாக மாறப்போகுது. இன்னொரு பக்கம் விஜய்க்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க கூட இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அசம்பாவிதத்துக்கு யார் பொறுப்பேற்கிறதுன்னு தெரியாம இவங்களுக்கு இடையில மாறி மாறி பழி போட்டுட்டு அதுவே எங்களுக்கு இடையில கடுமையான மோதலாக மாறிடுச்சு. கட்சிக்கு உள்ளேயே ஆதவ் அர்ஜுனன், அருண் ஜான், ஆரோக்கியசாமி இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கரூர்ல திடீர்னு கூட்டம் நடந்த இடம் வந்து இந்த ஐடியா கொடுத்த ஒருத்தர், அது தீவிரமா பல மாவட்டங்கள்ல இருந்து கூட்டம் கூடியிருக்கு. இன்னொருத்தர் அங்கே பேசுறது வந்துட்டு எல்லாமே சரியா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. தாமதமா போகலாம், மெதுவா போலான்னு யாரோ ஒருத்தர் சொன்ன மாதிரி இருக்கு. விஜய் அதனாலதான் போனாராம். இந்த வியோகம் வகுத்தது இன்னொருவருக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த விவகாரத்தை போட்டி குறைஞ்சிச்சு, அது மட்டும் இல்லாம இப்படி அணுகாம தனக்கு வாய்ப்பா எடப்பாடி கருதுறாங்க. விஜய் அரசியல் முடியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாராம். விஜய் அரசியல்ல இருக்கணும், அது மட்டும் இல்லாம நமக்கு கூட்டணியும் வைக்கணும்னு வலுவான முகம் தேவைன்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜயகாந்த் இருந்திருந்தா செய்ய வேண்டிய விஜயை வச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்குமான்ற மாதிரியும் இருக்கு. ஆனா அவர் நம்ம விடவும் அதிகமா வளரக்கூடாது. தேர்தல் நேரத்துல கூட்டணி கேட்டிருக்கிறதுனால 100 இடங்கள் கேட்டிருப்பாங்களாம். இப்ப சிக்கல் இல்ல, அவர் பேரம் பேசும் இடத்துல இல்ல, அவரோட இப்ப வலுவான நபர்களும் இல்ல, இப்ப அவருக்கு உதவியா நாம் நிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கட்சியை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமா காய் நகர்த்திட்டு வந்துட்டு இருக்காரு. விரைவில் விஜயோட இணையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதுல சொல்லப்படுறபடி விஜயும் எடப்பாடியும் சேருவாங்களா, வாய்ப்பு இருக்கான்ற உங்களுடைய கருத்துக்கள் முக்கியமா தேவைப்படுது. நன்றி.